கற்சிலை கடவுளாகும் இரகசியம். கருங்கல் ஒன்றை சிற்பமாக வடிப்பது சாதாரண விஷயம் அல்ல. முன்னோர்கள் உருவாக்கிய பல்வேறு சாஸ்திரங்களின் அடிப்படையில் ஒரு கல்லை தேர்ந்தெடுப்பதில் இருந்து கற்சிற்பம் உருவாவது வரை நிறைய சாஸ்திர முறைகளை பின்பற்ற வேண்டும். சிலை வடித்தவுடன் பிரதிஷ்டை செய்துவிட முடியாது. பல்வேறு ஆன்மீக வழிமுறைகள் கடைபிடிக்கப்பட வேண்டும். அவ்வகையில் சிலையை கல்லாக இருந்து கடவுளாக மாற்றும் வழிமுறைகளை பற்றி பார்க்கலாம். சிற்ப சாஸ்திரப்படி ஒன்று ஜலவாசம். புதிதாக வடிக்கப்பட்ட சிலையை மூன்று புண்ணிய நதிகளின் நீருடன் சிலை வைக்கப்பட போகும் கோயிலின் தீர்த்த நீரும் சேர்ந்த நீரில் நாற்பத்தெட்டு நாட்கள் அமிழ்த்தி வைக்க வேண்டும். அறிவியல் அடிப்படையில் சிலையில் உள்ள மெல்லிய பிளவுகளை நீர்க்குமிழிகள் மூலம் வெளிப்படுத்தும். இதன் மூலம் பின்னமான சிலையை கண்டறியலாம். ஏனெனில் பிளவுபட்ட சிலை வழிபாட்டிற்கு உரியதன்று. இரண்டு தானியவாசம். ஜலவாசத்திற்கு பிறகு நவதானியங்கள், நவரத்தினங்கள், பொற்காசுகள், வெள்ளிக்காசுகள், செப்புக்காசுகள் ஆகியவற்றுடன் நாற்பத்தெட்டு நாட்கள் சிலையை மூழ்கடித்து வைக்க வேண்டும். இந்த வாசத்தில் நவதானியங்கள் உருவாக்கும் வெப்பத்தால் குறைப்பட்ட சிலைகள் உடைந்து விழும். இது சிலையின் வலிமையை சோதிக்க பயன்படுகிறது. மூன்று ரத்னவாசம். நவரத்தினங்களில் சிலையை மூழ்க வைக்கும் வசம் ரத்ன வச வாசமாகும். நான்கு தனவாசம். ரத்னவாசம் முடிந்த பிறகு சிலைகளை பொற்காசுகளில் மூழ்க வைப்பது தனவாசமாகும். ஐந்து வஸ்திரவாசம். சிலையை பட்டாடைகளில் வைப்பார்கள். இது வஸ்திரவாசம் ஆகும். ஆறு சயனவாசம். இறுதியாக அம்சுதோலிகா மஞ்சம் எனப்படும் அன்னத்தின் சிறகுகளால் ஆன படுக்கையில் மான் தோல் விரித்து அதன் மீது கடவுள் சிலை வைக்கப்பட்டு பாதுகாக்கப்படும். இதன் மூலம் சிலையின் கிடைமட்ட வடிவம் சரிபார்க்கப்படுகிறது. கண் திறப்பு. ஆறு வாசத்திற்கு பிறகே தங்க ஊசி கொண்டு கண்ணில் மெல்லிய கீறலால் கருவிழி திறக்கப்படும் விழா நடைபெறுகிறது. பின்னர் பூஜை செய்து மந்திரம் ஓதப்பட்டு புனித நீர், காப்புக்கயிறு போன்ற புனித பொருட்களின் மூலம் சிலையானது தெய்வீக தன்மையுடன் மாற்றம் அடைகிறது. மன்னர்கள் காலத்தில் சிலைகளை ஒன்று ஜலவாசம், இரண்டு தானியவாசம், மூன்று ரத்னவாசம் நவரத்தினங்கள், நான்கு தனவாசம் பொற்காசுகள், ஐந்து வஸ்திரவாசம் பட்டாடைகள், ஆறு சயனவாசம் அன்னத்தின் சிறகுகளால் ஆன படுக்கை ஆகிய ஆறு வாசத்திலும் நாற்பத்தெட்டு நாட்களாக மொத்தம் இருநூற்றி எண்பத்தெட்டு நாட்கள் வைக்கப்படும். தற்போது அதற்கு வாய்ப்புகள் குறைவு என்பதால் ஜலவாசம் மற்றும் தானியவாசத்தோடு பலரும் முடித்து கொள்கிறார்கள். முடிந்தவர்கள் வஸ்திரவாசம் செய்வார்கள். இவ்வாறு பல்வேறு வாசத்தில் வைக்கப்பட்டு தெய்வீக தன்மைகள் அடைந்த பிறகே ஒரு கற்சிலையானது கடவுள் சிலையாக மாற்றப்படுகிறது. கற்சிலை எப்படி கடவுளாக மாறுகிறது என்பதை பற்றி உங்களுடைய உறவினர்களுக்கும் அறிந்திட செய்திடுங்கள்.